Hello hello check hello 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 check.
Hello hello, Cheque கிடையாதுமா, cash தான் தரதா சொல்லியிருக்காங்க.
ஓ அண்ணே கொஞ்சம் நல்லா வெயிட்டா வச்சிருங்க.
ஆமாண்ணே, ரெண்டு கிலோ கல்ல கட்டி தொங்க விடுனே, ஏற்கனவே வச்சுட்டாங்கம்மா.
அதை நடுவர் தலையில வேணாலும் வைங்கண்ணே. ஓகே, இப்போ முறைப்படி ஆரம்பிச்சிரு சார். எவ்வளோ எந்த எவ்வளோ மணி நேரம் பேசணும்?
அதான் பத்து மணிக்கு முடிக்க சொல்லியிருக்காங்க. நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம்.
இல்லை இல்லை, நான் இப்போ இன்னைக்கு ரொம்ப கரெக்டாக பேசுவேன். முறைப்படி இப்போ ஆரம்பிச்சிடறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
ஓஹோ,
இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா அப்பா அத்தை மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி என் வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு ஜோரா கைதட்ட கொடு.
ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பில எடுப்பேன், மஞ்சோன்னா வளையத்துல எடுப்பேன்.
அவ்வளவு பெரிய வரைய ராணாட்டாரு டர்க்கு கம்பியில இல்லைங்கிறான்.
நறுக்கா தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முறுக்கு. என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும் போது சொன்னாரு.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா, ம் போட்டுட்டு
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்னு இருப்பாரு.
காலம் மாறி போச்சு சார். ஆக்சுவலி நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
உங்க உங்க யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கிறோம்ல சார்? நான் கேட்கிறேன் சார், வந்ததுல மஞ்சண்ணா அவ்வளவு பேச்சு பேசினாங்களே. மிஸ்டர் மஞ்சண்ணா, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க ஆண்கள் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல்ல தான் முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கம்மா, எவ்வளவுதான் பொம்பளையால் சீவி முடிச்சு சிங்காரிச்சு பவுடர் அடிச்சாலும் பொட்டை முன்னாடிதான் ஒட்ட முடியும், புரடியில ஒட்ட முடியாது.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க தங்கத்துல ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல வாங்கி அதை ஞாபகம் வச்சுங்க.
நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கினாலும் இடுப்புலதான் சொருக முடியும், தலையில சொருக முடியாது.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சு, எவ்வளவு பெரிய பணக்கார கோடீஸ்வரர் நடுவரா இருந்தாலும் ஆறு அடியில தான் புதைப்பாங்க, ஆகாயத்துல புதைக்க மாட்டாங்க. ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஜவுளி கடை ஓனரா இருந்தாலும் அவருக்கு புள்ள பிறந்தா பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம அம்மனமா தான் பிறக்கும்.
என்ன? ம்
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க மூணு பேர் ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீங்க எல்லாம் ட்ரெயின் ஏறணும்னா பிளாட்ஃபார்மத்துக்கு தான் வரணும், அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கம்மா, வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
ஒன்னே ஒண்ணுதான், எந்திரிச்சா சோறு, எந்திரிக்காட்டினா அரிசி.
ம்
இதுதான் வாழ்க்கை, வேற ஒண்ணும் பெருசா கிடையாது.
அததான் சார் நானும் சொல்றேன். ஆண்கள் உழைக்கிறேன் கெத்துல இருக்கீங்கல்ல, எவ்வளவுதான் நீங்க அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, வாழ்க்கைன்னா நான் சுருக்கமா சொல்லவா, நாம தூங்கி எந்திரிச்சோம்னா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், எந்திரிக்காட்டினா நம்ம வேலையை நாலு பேர் பார்த்துருவாங்க.
என்ன?
இதுதான் உண்மையான வாழ்க்கை.
இந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனை குடும்பம் பண்றது யாரு?
அந்த லூசுதான்
பூ கூட வாங்கி தர வக்கில்லாத புருஷனை வச்சு குடும்பம் பண்றது யாரு?
அந்த பூக்கடைக்காரன் முண்டாடி தான் வாங்கி தர மாட்டான், எடுத்துக்கிட்டுருவான்.
அடேங்கப்பா, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, காட்டுல பிறந்த மானம் வீட்டுல பிறந்த ஆணு உழைச்சுதான் ஆகணும். உத்தியோகம் புருஷ லட்சணம். உழைச்சாதான் உங்களுக்கு பொண்ணு தருவாங்க. அதுக்காக உழைக்கிறீங்க. பெருசா உழைக்கிற உழைக்கிறேன்னு சொல்லாதீங்க சார். நான் கேக்குறேன் சார், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டான்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியை தொலைச்சுன்னு சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல தினமும் ஏங்க தெரியுங்க?
நேத்து தேடினமா வேற ஒருத்தி வர்றாமா, அவ தங்கச்சி தான்.
யாரு சார்? அந்த ஊர்ல ஆயிரம் கேள்வி கேட்பேன், நான் விடிய விடிய கேட்பேன், நான் காலையில அண்ணன் வீட்டுல சாப்பிட்டு கூட கேள்வி கேட்பேன்.
நான் ரெண்டாயிரம் பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன். நான் முத்தண்ண வீட்டுல இருந்து சாப்பிட்டு போவேன். உனக்கு என்ன?
அக்கா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம். இதை தட்டுங்க கைய பெண்கள்லாம் தட்டுங்கக்கா, பொறுப்பா
நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு நீ போயிருவே, அவங்க இங்க குடும்பம் நடத்தணும்.
நல்லா பண்ணுவாங்க. நான் இப்ப கேக்குறேன் சார், தருதலைய தரமாக்குறது யாரு?
கேளுமா, யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவழைக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்களை கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோ ஆக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மண்ணவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுங்க கைய பெண்கள்லாம். மனைவிங்கிற பெண்
மண்ணுக்குள்ள இருந்த மண்ணுல இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யாரு? அதே மனைவி. சும்மா இருந்தவனை எங்கன்னு பிச்சு தீரிய விட்டது யாரு? அதே மனைவி. மனைவி. மனைவி.
எங்க தட்ட சொல்லுங்க உங்க ஆண்களை.
ஏன் அது தட்டுறது உனக்கு காது கேட்கல? சேனா குணாவாணி அவர் ஆம்பளை தானே, இதுல என்ன சந்தேகம்?
என்ன அங்க ஒரு தாத்தா கை தட்டுறாரு? சார் நான் கேக்குறேன், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா டீ பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி
கார சட்னி பிடிக்குமா தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா பிரியாணி பிடிக்குமா? வேட்டி சட்டை பிடிக்குமா ஜீன்ஸ் சட்டை பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
என் மாமியார்ட்டேந்து வந்துச்சு.
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு இருந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தர மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
சார் ஒண்ணு தெரிஞ்சுங்க, பெண்கள் நாங்கெல்லாம் நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணாந்தா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு சார்.
நீ முதல்ல பல்ல விளக்கு சார், குப்புன்னு அடிக்குது.
அடே அப்பா, இது மட்டும் என்ன சிரிப்பு. டேய் தம்பி இங்க பாரு, என்னைய பாரு, நான் யாரு உனக்கு? அத்தை சொல்லு, சொல்றா. இங்க பாருடா, என்னைய பாரு, நான் யாரு உனக்கு? அத்தை சொல்லு.
சித்தியா? டேய் போடா.
வந்ததுல அழகா சிரிச்சாங்கா, அழகா பிரசாதத்தை அத்தைக்கு கொடுக்க வரானே நினைச்சு சந்தோஷமா பார்த்தேன். நமக்கு தான் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கே, ஒத்த பிள்ளை இவனுக்கெல்லாம் கொடுக்காம நினைச்சேன் சார். எப்ப மஞ்சான பேச்ச கேட்டு இவெல்லாம் சிரிச்சானே இவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க விட முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவனும் அவன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கே, அவன் மகனுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கோ, வேணான்னு அவன் முடிவு பண்ணிட்டான்.
சார்? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், ஆண்கள் உழைக்கிற ஆண்கள் தான் பெண்கள் லைக் பண்ணுவோம். ஏன் தெரியுமா? சாதாரண ஒரு தூக்குனாங்குருவி கூட அழகா வீடு கட்டினாதான் பெண் தூக்குனாங்குருவி ஆண் தூக்குனாங்குருவியை செலக்ட் பண்ணும். இது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. மஞ்சுனா வந்தோடனே ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறவன் பொண்டாட்டி அஞ்சு தடவை புரு காப்பி போட்டேன். ஒண்ணு தெரிஞ்ச மிஸ்டர் மஞ்சு, ஐம்பது ரூபா சம்பாதிக்கிற உனக்கெல்லாம் எதுக்கு பொண்ணுன்னு கேக்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் நான் கேக்குறேன்.
அப்படி கேளு.
சம்பாரிச்சாதான் சார் பொண்ணு கொடுப்பாங்க.
இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே சார், ஒரு விஷயம் சொல்றேன் சார். உழைக்கிற ஆண் ஒரு குடும்பத்துல இருந்தாதான் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். உண்மைதான். ஆண்கள் ஜோர கை தட்டுங்க சார். உழைக்கிற ஆண் இருந்தாதான் ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பொறுப்பான பெண் இருந்தா ஏழு தலைமுறை சந்தோஷமா இருக்கும். தட்டுங்க கையை பெண்கள்லாம்.
அதான் உண்மை.
ஆமா, நினைச்சு பாருங்க சார். ஒரு பெண்ணு கணவனும் மனைவியும் ஒரு ஒற்றுமையா ஒரு குடும்பத்துல இருக்கும்போது ஒரு பெண் வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
அப்படியே எக்கோவோட முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும்.
ஆஹா, அவரா செல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம்.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பார்த்திருப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்,
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கோடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு வாழும் தொடர்கிறதா நானும் வளர்கிறதா.
உந்தன் தேசம் வளர்ப்பிறைதான்.
முத்து நகையே முழு நிலவே.
சார் நான் கேக்குறேன் சார், ஒரு குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா?
அவ்வளவுதான்.
சார், அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தாவுல பிடிக்க போடுக்க போற நைட்டி. எந்த முந்தானை பிடிக்க சொல்ற?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டி வச்சு சிக்கனமா வாழறது நாங்க தெரியுமா
மூணு நைட்டியால மோசமா போன ஆம்பளை தெரியுமா?
சார்? நான் கேக்குறேன் சார், ஆண்கள் தான் உழைக்கிறோம், மன வலி இருக்கு, உடல் வலி இருக்குன்னு தண்ணி அடிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி பெண்கள்லாம் நாங்க சேர்ந்து புருஷன் சரியில்லை, கொழுந்தனார் சரியில்லை, ஏன் உங்க குடும்பமே விளங்கலன்னு நாங்க ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்?
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்லேட்டை போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு திண்டு போயிட்டே இருக்கலாம்.
சார் நான் கேக்குறேன் சார், மஞ்சண்ணா கேட்டாங்க, ஒரு பெண் வந்ததுக்கு அப்புறம் தான் சிக்கனம் இல்லாத வாழ்றான்னு சொன்னாங்க. மஞ்சண்ணா ஒரு விஷயம், வெத்தலை பாக்கு அப்புறம் போடலாம். நாங்க பெண்கள் யூஸ் பண்ற ஐலைனர், இமைக்கு மேல விடுறோம்ல ஐலைனர், அது எவ்வளவு ரூபா?
நான் வாங்கி கொடுத்ததில்ல,
வாங்கி கொடுக்கவும் ஆள் இல்ல, வாங்கி தரவும் மாட்டீங்க.
அது எனக்கு தேவையும் இல்லை.
அண்ணா உங்களுக்கு என்ன தெரியுமா ஐலைனர் எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. கரெக்டா சொல்ற பாருங்க.
எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
மஞ்சண்ணாக்கு வாங்கி தரவும் ஆள் இருக்கு, வாங்கி கொடுக்கவும் மனசு இருக்கு.
நல்லா இருக்கட்டும்.
சார் ஒரு கண்ணுக்கு மேல போடுற ஐலைனர் கூட எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நாங்க யூஸ் பண்ணுவோம். குவார்டர் எவ்வளவு ரூபா?
கோட்டை எவ்வளோடா? இருநூத்தி தொண்ணூறா?
இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். அத ஒரு வாரம் இல்ல, ஒரு நாள் இல்ல, அஞ்சு நிமிஷம் குடிச்சிட்டு அஞ்சு நிமிஷத்துல நீங்க பாத்ரூம் போறதுக்கு எங்களை சிக்கனம் இல்லைன்னு எப்படி சொல்லலாம்?
சரியான கேள்வி சார்.
தட்டையா கைய பெண்கள் ஜோர கை தட்டுங்க.
இந்த பெண்கள் இந்த முகத்துக்கு போடுற கண்ணுக்கு மேல போடுற ஐலைனர் எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
எப்படி சொல்லலாம்? ஆமா ஆமா சார்.
அதை வாங்கி ஒரு வருஷம் பயன்படுத்துறாங்க.
ம்
நீங்க ஒரு குவார்டரை இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி அஞ்சே நிமிஷத்துல குடிச்சிட்டு யூரின் போயிடுறியே. நாங்க சிக்கனமா, நாங்க பொறுப்பானவங்களா, நீங்க பொறுப்பானவங்களான்னு கேட்கிறேன்.
ஆ அவ்வளவுதான் சார்.
இப்ப நீ பஸ்ல ஐலைனர் போட்டுக்கிட்டு இப்ப பஸ்ல போற, உன்னை எத்தனை பேர் பார்ப்பாங்க?
ஆ ஆமா, ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க.
ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க.
ஆமா,
நான் குவார்டரை போட்டு தெருவில் நின்றேன்னா எத்தனை பேர் பார்ப்பான் தெரியுமா?
சார்.
ஊரே சுத்தி பார்ப்பான்.
இந்த நான் போட்டிருக்க ஐலைனரை மேடையை விட்டு கீழே இறங்குனேன்னு வச்சுங்க, ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அழிச்சனா பழைய முகம் வந்துரும். நீங்க கோட்டு போட்டிருக்கீங்கல்ல, அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து இந்த குடல தொடச்சு பாருங்க, பழைய நிலைமை வருமா?
ஒரு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டு அடிச்சோம்னா எல்லாம் தெளிஞ்சிரும்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன தெரியும்?
சார் நான் கேக்குறேன் சார், அடிக்கிற ஆண்கள் அடிக்கிற சரக்குக்கு எக்ஸ்பைரி டேட் உண்டா?
ஆண்கள் ஆண்கள் அடிக்கிற சரக்குக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது.
காலாவதி காலாவதி டேட் உண்டா?
இல்ல, அதை அடிக்கிறவனுக்கு எக்ஸ்பைரி டேட் உண்டு. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
அதானே சார், அதானே சார் சொல்றேன் சார். ஒரு குடிகார புருஷன் நைட்டு பத்து மணிக்கு குடிச்சிட்டு வந்தாலும் கூட வெறும் வயித்தோட இருந்தா ஏன் கிட்டினி போனா கூட எங்க கிட்டினி கொடுத்து காப்பாத்து யாரு சார்?
நீ சட்டினி ஒழுங்கா வச்சா ஏன் இந்த கிட்னி போகுது?
அதெல்லாம் வைக்கிறோம் சார். வரும்பொழுது மண்ணோட வருவா சார். இந்த முந்தானை எடுத்து தொட்ட தொடன்னு தொடச்சி அந்த புருஷ முகத்தை ஏன்
அடையாம நீ நேத்து ஒருத்தன் மூஞ்சி பூரா ரத்தமா வந்தான்.
ம்
என்னடான்னு கேட்டேன். என் பொண்டாட்டி முந்தானே இதை தொடச்சா சார். அதுக்கு ஏன்டா ரத்தம் வருது? கல்லு வச்ச சேலை கட்டி இருந்திருக்கா, அதோடு சேர்த்து இப்படி ஒரு ரெண்டு தொட தொடச்சிருக்கா, மூஞ்சி பூரா கீறி ரத்தம் ஓடிக்கிட்டு வர்றாங்க.
சார் அந்த ரத்தத்தை கூட டிஞ்சர் வச்சு பஞ்சு வச்சு தொடச்சி முந்தானையில ஒரு பக்கத்தை கிழிச்சு கட்டு போட்டு அப்படியே மண்ணுல இருக்கிறவன மன்னவனா எப்படி தெரியுமா ஆக்குவோம்?
ஆஹா ஆஹா, எப்படி
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட சின்னவனே உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. அண்ணக்கிளி சின்ன கிளி சேலை கட்டும் வண்ண கிளி என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. உன்னை நினைச்சுதான் நான் தினமும் தான் என் தலைவாரி பூச்சூடினே, ஒருபோதும் பூவும் பொட்டும் பாடாது மானே.
மன்னவனி மன்னவனி மாலையிட்ட சின்னவனி ஒண்ணு போல யாரும் இல்லை தலைவா தலைவா.
சார் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பூமியில பிறந்த எல்லா பெண்களும் வாழ்க்கைய வரைக்கும் எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு சார். இவனோட வாழறத ஒரு ட்ரெயின்ல கூட விழுந்து சாவுன்னு நினைப்பான். பூவோட வாடானா போதையோட வரான் சார்.
ரெண்டு வாசனை தானே வருது.
அப்படிப்பட்ட பிள்ளை, அப்படிப்பட்ட புருஷனோட வாழ்ற நாங்க என்ன தெரியுமா நினைப்போம்? இவனோட வாழ்றத செத்து போயில பாழங்கணத்துல கூட வெள்ளம் நினைப்போம். ஆனா ஒவ்வொரு பெண் அந்த பூமியில வாழறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் காரணம்.
இத சொல்றாங்க எல்லாரும். இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன்னா உங்களுக்காக தாண்டா.
ஆமா சார்,
எங்க ஊர்ல ஒரு அம்மா இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கதே உங்களுக்காக தாண்டா. உன் புருஷனை ஒருத்தர உங்க அப்பன் படத்துல போறதுக்கு எப்பவோ செத்துருப்பான்டா, உங்களுக்காக தாண்டா அந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்படியே சொன்னிச்சு.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் ரெண்டு உள்ள பிறந்துச்சு. அது எப்படின்னு யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
சார் எண்கள் இல்லாமல் கணிதம் இல்லை சார். எண்கள் இல்லாமல் கணிதம் இல்லை. பெண்கள் இல்லாம இந்த பூமியே இல்லை சார். தட்டுக்க கைய பெண்கள்லாம். பெண்ணும் ஆமையும் ஒண்ணு சார்.
எப்படி சொல்ற?
நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், உங்க பிள்ளைய வயித்துல சுமக்கிறோம், உங்களுடைய குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம். ஆமை எப்படி பொதி சுமந்து கொண்டே தன் வாழ்க்கை நகர்த்துகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு பொம்பளையும் ஆமை போல் வாழறா. ஆமையும் பெண்ணும் ஒண்ணு.
ஆஹா,
ஆயா வரை கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுறாங்கன்னு அர்த்தம். அழகா சொன்னாங்க பாயிண்ட். நீ பேசின பாயிண்ட அப்படி பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாங்க.
அவ்வளவுதான் சார்.
ஆமையும் பெண்ணும் ஒண்ணும்.
பெண்ணும் ஒண்ணு. ஆமா
புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், புள்ளைய வயிற்றுல சுமக்கிறோம், குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம்.
எஸ், டெஃபினெட்லி. ம்
ஆமை எப்படி ஓட்டுக்குள்ளே தன் குடும்பத்தை சுமந்து செல்கிறதோ அதுபோல ஒரு பெண்ணும் சுமந்து செல்கிறார்.
ம் ஆமா சார், ஒண்ணு
ஆமையும் பெண்ணும் ஒண்ணு. மாப்பிள்ளை அதாண்டா சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு.
சார். ஊசியும் பெண்ணும் ஒண்ணு.
சத்தியமா ஒண்ணுதான்.
ஆமா
ஒண்ணு குத்தி காட்டுவாளுக, இல்லைன்னா கோரத்து விட்டு போயிடுவாங்க. நம்ம தெருவில் தெரிய வேண்டியதுதான்.
சார். இப்ப நான் கேக்குறேன், நான் கேக்குற கேள்விக்கு சரியா பதில் சொல்லுங்க பாப்போம்.
ஆ ஆ
ஆ சார், நான் கேக்குறேன் சார். அதுக்குதான் கவிஞர் ரகுசங்கர் அழகா பதில் சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு?
ரகுசங்கர் என்ன கவிதை சொல்றது? நான் அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம்.
வட்டி கட்டாமையா?
வட்டி கட்டிதான். அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அவள் மீது வைத்த பார்வையை மட்டும் மீட்க முடியாதுன்னா ஒரு பெண்ணோட வாழதான் சார் வாழ்க்கை. சார் நான் கேக்குறேன் சார், இவ்வளவு பேர் எல்லா ஆண்களும் நிறைய கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்கல்ல, ஒரு பெண்ணை பத்தி குறை சொல்லும் போது சந்தோஷப்படுறாங்கல்ல, நான் கேக்குறேன், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி. ஏய், என் பொண்டாட்டி யாரியா வேணாம்னு சொன்னது? அண்ணே, உன் பொண்டாட்டி கேட்கல, ஏன் பொண்டாட்டி கேட்கறாங்க. நீ வேணான்னு சொல்லிட்டு போய் நான் தெருவில் நிக்கிறதா? எனக்கு வேணும்.
பழனி உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? அண்ணா உங்களுக்கு? ஆமா. அண்ணா உமாநாதன் உங்களுக்கு மனைவி?
ஏய், என்ன புதுசாக தர்றாங்க, உட்கார. அதே பொண்டாட்டி தான்டா.
இந்த திருவிழாவுக்கு வந்திருக்க எந்த ஆண்களாவது மனைவி வேணாம்னு சொல்ற கை தூக்குங்க சார். யாரும் தூக்க முடியாது.
சொல்ல மக்கா.
ஏன்?
ஏன்
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருவோள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருவோள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி சார்.
மனைவி, மனைவி, மனைவி.
மனைவியோட எத்தனை வருஷம் வாழணும்?
எத்தனை வருஷம் வாழணும்?
நீங்க எத்தனை வருஷம் வாழணும்?
நான் இருக்கும் வரை அவள் இருக்க வேண்டும், அவள் இருக்கும் வரை நான் இருக்க வேண்டும்.
அடே அப்பா சார்.
என் காலை மட்டும் தொடாதம்மா.
ஏன் சார்?
போன வாரம் தொட்டா ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு.
அண்ணா உங்களுக்கு எத்தனை வருஷம் உங்க மனைவியோட வாழணும்?
அப்படிதான், அதே தான்,
நீங்க எல்லாம் அப்படிதானா?
எல்லாம் அப்படிதான். அவளை விட்டுட்டு நாங்க இருக்க மாட்டோம்.
ஆனா
என்ன மண்ணையை விட்டு மண்ணல்ல விழுந்து எந்திரிச்சாலும் அவளை விட்டு போக மாட்டோம்.
ஆனா நான் எத்தனை வருஷம் தெரியுமா வாழணும்னு நினைக்கிறேன்?
ஏ ஏ ஏ
மாமா முத்துவோட நூறாண்டு காலம் வாழணும்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
அப்படியே லைட்டா எக்க வச்சு நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்ன ராசா நீங்க என்னையாளணும், வல்லவன வாசையை போல் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும், உனக்கு நிகரே நீயே புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா, வர சித்திரை மாதத்தில் முத்திரை பதித்து முத்தத்தை கொடுக்கத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏ ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சடவு மேலதான் நேச வச்சேனே.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், ஒரு பெண் ஏன் தெரியுமா பொறுப்பா இருக்கணும் கேக்குறேன் சார். நான் கேக்குறேன், உங்க மகளை நீங்க இளவரசியா பாக்குறீங்களா வீட்டு வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான் இளவரசியா தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்போ இந்த ஊருக்கு வாக்கப்பட்ட அந்த பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க. உண்மையில கைத்திருக்கிற பெண்கள்லாம் இளவரசியா வாழ்ந்த எங்களை ஏன் சார் இளவங்காத்த கிளியா ஆக்குறீங்க?
நீ இளவரசியா வாழ்ந்தவன் அங்கே வாழ வேண்டியதானே, இங்க என்ன
எங்க அப்பா அம்மா பாழுங்கணத்துல விழுதான் தான் விழறோம்.
எங்க வீட்டு கணத்துல வந்தா விழுகணும்?
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி தெரியுமா இருந்தேன்?
எப்படி இருந்த?
சானியா மிர்சா மாதிரி இருந்தேன் சார். இப்ப எப்படி சார் இருக்க?
சாணி அல்றவ மாதிரியே.
சார் ஒண்ணு தெரிஞ்சுக்க, எல்லா பெண்களும் எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது கையை காட்டினதெல்லாம் எங்க அப்பா வாங்கி கொடுப்பார் சார். அப்பா இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு கையை நீட்டி மடக்கிறதுக்குள்ள எங்க அப்பா வாங்கி தருவாங்களே. கட்டுன புருஷன் பெருசா உழைக்கிறேன்னு சொல்றீங்க, என்ன சார் வாங்கி கொடுத்தீங்க?
இது எல்லா பெண்களும் சொல்றாங்க சார். எங்க அப்பா வீட்டுல எதை காட்டினாலும் வாங்கி தருவாங்க, புருஷன் வாங்கி தர மாட்டான்.
ஆமா
உங்க அப்பா வீட்டுல என்ன கேட்ட? பத்து ரூபா சீப்பு, அஞ்சு ரூபாய்க்கு ஒட்டு பொட்டு, பன்னெண்டு ரூபாய்க்கு பான்ஸ் பவுட்ரு, மூணு ரூபாய்க்கு ரிப்பன், எட்டு ரூபாய்க்கு ரப்பர் பேண்ட். உன் அப்பன் வீட்டில் கேட்டது பூரா நூற்றம்பது ரூபா சாம. புருஷன் வீட்டில் கேட்கறது என்ன? அஞ்சு பவுனு செயின், பன்னெண்டு பவுன் இந்த குட்டி அன்னைக்கு ஒட்டியானா, தொண்ணூற்றி மூவாயிரம் ரூபாய்க்கு ஸ்கூட்டி. உங்கள் அப்பா வீட்டில் கேட்ட பூரா நூற்றம்பது ரூபா சாம. புருஷன் வீட்டில் கேட்குற பூரா பதினஞ்சு லட்ச ரூபா சாம. எப்படி சார் வாங்கி கொடுப்பேன்? அது இதுவும் சரியா வருமா சார்? நீ நியாயம்னா கை தட்டுங்க சார், நான் பொய் சொல்ல விரும்பல.
சார், எல்லா ஆண்களுக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், நீங்க குழந்தையா இருக்கும் போது உங்களை பாத்துக்கிட்டது ஒரு பெண் தான். நீங்க வயசாகி கீழே படுத்த படுக்கையா கிடக்கும் போது உங்களை குழந்தையா பாத்துக்கிறது ஒரு பெண் தான் சார்.
அதுக்கு தான் சொன்னான், செத்தாலும் சனி ஒன்றும் விடாதறான்.
என்னன்னு சார் ஒரு தெரிஞ்சுக்க, நீங்க கூட உங்க வீட்டுல வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வார்த்தை கவனம் தேவை.
என்னது
வேலைக்காரி இருக்கிறார்களா?
அததான் சார் கேக்குறேன்.
அம்மா வச்சுக்கிறது எங்க குரூப்புக்கு வேற அர்த்தமா.
ஓ எப்படி கேட்கணும்?
வேலைக்காரி இருக்கிறாங்களா?
உங்க வீட்டுல வேலைக்காரி இருக்கிறார்களா?
இருக்கிறாங்க.
மாசம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா பன்னெண்டாயிரம்.
எது?
ஏ அந்த மாசமானா இல்ல, ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம்.
அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தரீங்க?
மாசம் பன்னெண்டாயிரம்னா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளவு மாப்பிள்ள? பதினெட்டு நாற்பத்தெட்டு. குறும்பி அந்த உனக்கு. ஏடா தம்பி, மாசம் பன்னெண்டாயிரம்னா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளவு? உன் கணக்கு அங்கே வைடா, நீ லால்குடியில இருந்த கணக்கு பிள்ளை. நீங்க சொல்லுங்க, மாசம் பன்னெண்டாயிரம்னா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டு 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 இருபத்தி நாலு. ஆஹா, பாத்தியலா எப்படி கணக்கு பிள்ளை வச்சிருக்கேன்னு. நீ சீலாங்கிப்பட்டி பைபாஸ்ல உட்காந்துரு. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா.
ஒரு வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் தரீங்களே. நாங்க கல்யாணம் பண்ணி வந்து புருஷனுக்கு வீட்டுக்காரியா ஆத்துக்காரியா சமையல்காரியா புள்ள பெத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யறமே, என்னைக்காவது மாச சம்பளம் கேட்டிருக்கமாக்கா? உண்மையில சொல்ல கை திருக்கா பெண்கள்லாம் கேட்டிருக்கமா? வடிச்சு வடிச்சு கொட்டல சார்.
உண்மையிலே அருமையான கேள்வி. நம்ம என்ன சொல்றாங்க, வீட்டு வேலை செய்யற வேலைக்காரிக்கு மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்.
ம் ஆமா சார்.
நான் வீட்டு வேலை செய்றேன், துணி துவைக்கிறேன், பாத்திரம் கழுவுறேன், பிள்ளைகளை பாத்துக்கிறேன், புருஷனை பாத்துக்கிறேன், குடும்பத்தையே பாத்துக்கிறேனே, எங்களுக்கு சம்பளம் கொடுத்தியான்னு நீ கேட்கிற.
ம் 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 அவ்வளோதான், சிம்பிள் சார்.
நான் என்ன சொல்றேன், நாளைக்கே வேலைக்காரி வேலை பிடிக்கல போடினா போயிடுவா, நீ போவியா?
ம்
நான் கேட்கிற நியாயம்னா கைதுட்டுங்க சார். நாளைக்கே நான் வேலை அதிகமா இருக்குன்னு ஒண்ணுக்கு ரெண்டு வேலைக்காரி கூட வச்சுக்கிருவேன். நான் கேட்டதுக்கு தான் இப்போ பிரச்சனை வருது.
சார் நான்
நான் முடியுமா சார்? நான் உங்க அம்மாவை அத்தைன்னு கூப்பிடுறேன், வேலைக்காரி அம்மாவனா.
சார்
இருமா பிரச்சனை கிளப்பின நீ தீர்த்துக்கிட்டு போ. உன் தங்கச்சியை நான் கொழுந்தியான்னு கூப்பிடுறேன், வேலைக்கார தங்கச்சியை. நான் பொண்டாட்டிக்கு என்னால ரெண்டு புள்ள வருமா வராத? நான் கேட்கிற நியாயம்னா கைதுட்டுங்க சார்.
கே கேட்டிருக்கமா கேட்டிருக்கமா தான் கேட்டேன்.
கேட்டனால இவ்வளவு பிரச்சனை வருது. கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன்.
நேரத்தின் அருமை கருதி நான் கேட்கிறேன் சார்.
அப்படி
இளமையின் தேவைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க சார். பீர் அடிக்க வாடானா வருவான், பீரோ தூக்க வருவானா
பீரோக்குள்ள பீர் இருக்குன்னா வருவான், கட்டு வருவான்,
சார்? இளமையின் தேவைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க, முதுமையின் தேவைக்கு துணைவி மட்டும்தானே சார் கூட வருவாங்க.
வருவான்ல.
ஒரு ஆணுக்கு உடம்பு சரியில்லைன்னா, ஒரு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவன் மட்டும்தான் சார் முடங்கி போவான். ஆனா வீட்டுல இருக்கிற ஒத்த பெண் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒட்டுமொத்த குடும்பமே முடங்கி போயிடுமே சார். அப்படிப்பட்ட பெண் தானே சார் பொறுப்பானவ. ஒரே விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
அப்படி
இந்த பூமியே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது சார். ஒன்னு படைத்தல், ஒன்னு காத்தல், ஒன்னு அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட இருக்கு? லட்சுமி கிட்ட இருக்கு சார். அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட சார் இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே பொறுப்பானவ பெண்ணுன்னு எல்லாத்தையும் ஒப்படைக்கும் போது நீங்களும் இந்த ஊரை ஒப்படைச்சு போங்க சார்.
சரிம்மா, குட்டியா இருந்ததுக்கு ஒப்படைச்சிருவோம்.
ஒப்படைச்சிங்க சார். கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு நாங்க புகுந்த வீட்டுக்கு போனாலும் கூட எங்க புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன சார் சொல்லுவோம்? அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்ல மாட்டோம், எங்க அம்மா வீட்டுக்கு போறோம் தானே சார் சொல்லுவோம். கோடி ரூபாய் போட்டு மாமனார் வீடு கட்டிருந்தாலும் எங்க மாமனார் வீடுன்னு சொல்ல மாட்டோம், என் மாமியார் வீட்டுக்கு போறோம் தானே சார் சொல்லுவோம். ஒரு பெண்ணை தான் சார் இந்த உலகமே மையம் கொண்டது. ஸ்ரீபதினு ஒரு பொம்பளை பிள்ளை சார், திருவண்ணாமலை மாவட்டம் சேர்ந்த ஒரு பொம்பளை பிள்ளை, ஜவாது மலை அடிவாரத்துல அந்த பிள்ளை இருக்கு சார். டெலிவரி ஆகி ரெண்டாவது நாள் நார்மல் டெலிவரி கூட கிடையாது சார். ஆபரேஷன் பண்ணி அந்த பிள்ளைய குழந்தை எடுத்திருப்பாங்க, தாய் தனியா பிள்ளை தனியா. ரெண்டாவது நாள் சென்னைக்கு நீதிபதிக்கான தேர்வு எழுதுவா சார். அவன் புருஷன் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி படிக்க வச்சான். ஆனா அந்த பொண்ணுடைய வேதனை என்ன தெரியுங்களா? ரெண்டு நாள் குழந்தை பிறந்த அந்த குழந்தைய கை குழந்தையோட நடக்க முடியாம அந்த பொம்பளை பிள்ளை எடுத்துட்டு போய் எக்ஸாம் எழுதி மலைவாழினத்தின் பெண் முதல் பெண் நீதிபதினு ஒரு பொம்பளை பிள்ளை ஜெயிச்சிருக்கானா அதுக்கு காரணம் ஆணுடைய உழைப்பை காட்டுறது பெண்ணுடைய பொறுப்பு சார். தட்சணை கொடுக்கும் கைகளை விட தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளை தான் அந்த ஆத்தாவுக்கே பிடிக்கும் சார். தானம் கொடுக்க பணங்காசு இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள். நம்ம அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க கூட டேய் நீ நல்லா இருந்துட்டு போடாங்கிற நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள் என்று கூறி வானவில் வளைந்தால் தான் அழகு, ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு வளைந்து கொடுத்தால் தான் அழகு என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசுற ஆள். நான் ரொம்ப சுருக்கிட்டேன் என்னைய. ஆனா இவங்களை எல்லாரும் எப்படி சுருக்கி உட்கார வைக்கிறதுன்னு தெரியல. டைம் இல்லாதனால பட படன்னு போறாங்க எல்லாம். உடனடியாக மறுத்து பேச வருகிறார் சிறப்பு அழைப்பாளர் அருமையண்ணன் பேராசிரியர் பழனி அவர்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம்.